Karthigai Deepam சீரியலோட ஒரு சூப்பரான அல்டிமேட் ப்ரொமோ ரிவ்யூக்கு அந்த ஒரு ப்ரொமோவோட ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திக்குடைய கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குதுங்க. அந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனியுடைய செவத்தில் கார்த்திக் லவ்ஸ் ரம்யா அப்படின்னு சொல்லிட்டு யாரோ இந்த வேலையை பார்த்து வச்சுருக்காங்க. கண்டிப்பாக இது நம்ம ரம்யா பார்த்த வேலையை தாங்க இருக்கும். ஸோ ரம்யாவுடைய திட்டம் என்னென்னா, எப்படியாச்சும் நம்ம கார்த்திக்குடைய மனசுக்குள்ளே வந்து இடம் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. என்னதான் அவங்க தீபாவுடைய ஹஸ்பண்டாக இருந்திருந்தாலும் அவங்க எனக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து அவங்க லைஃப்பில் வந்துட்டு ஃபஸ்ட் போக வேண்டிய ஒருத்தி, என்னோட இடத்த அவள் பிடிச்சி வச்சிருக்கா, கண்டிப்பாக அதை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க பொசிஷனில் அவங்க பார்த்தீங்கன்னா கார்த்திகை லவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லவ் பண்ண வைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. ஸோ இதை நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாமே பார்த்துட்டு கார்த்திக்கிட்ட போய் சொல்கிறாங்க. கார்த்திக்கும் வந்து இதை பார்க்குறாரு. வந்து பார்த்துட்டு யார் இந்த வேலையை பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தம்பி இது இப்படி எழுதி வச்சிருக்காங்க, இது ரம்யா மேடத்துக்கு தெரிஞ்சால் பயங்கரமாக கோவப்படுவாங்களே, என்ன பண்ண போறீங்க தம்பி அப்படின்றாங்க. யார் பண்ண வேலைன்னு தெரியல, கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கண்டிப்பாக கோவப்படுவாங்க, யார் இதை எழுதுனதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது அந்த இடத்துல ரம்யா வந்து வராங்க. கண்டிப்பாக இதை அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இதில் கோவப்பட மாட்டாங்க. ஸோ வேறு யாராவது பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க கோவப்படுவாங்க, அவங்கள சீக்கிரமே கண்டுபிடிப்பாங்க. இல்லை அப்படின்னா அதை நான் தான் பண்ணி அதை நான் தான் வந்து பண்ணேன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வந்து அவங்க கோவப்பட்டு என்னை அடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் இதை யாரோ எனக்கு வேண்டப்படாதவங்க தான் வந்து இதை பண்ணியிருக்காங்க, கண்டிப்பாக அதை சீக்கிரமே வந்து கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்த உடனே, கார்த்திக்கிட்ட வந்த உடனே ரம்யா, என்ன இங்கே கும்பல், ஒர்க் டைம் ஆச்சு, இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, போங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி வச்சிட்றாங்க. அப்போது என்ன இது, யார் இப்படி எழுதுனது அப்படின்னு சொல்லி கார்த்திக்கிட்ட கேட்குறாங்க. தெரியல மேடம், அதை தான் நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கோம், யாருன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. சரி ஓகே, நம்மளை பிடிக்காத யாரோ தான் இதை பண்ணியிருக்காங்க, ஸோ இதை பற்றிலாம் நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க, போங்க, இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ரம்யா பார்த்தீங்கன்னா அதை கேஷுவலாக விட்டுறாங்க. ஆனால் கார்த்திக்கு சந்தேகமாக இருக்குது, ரம்யா இப்படி கேஷுவலாக விடுறவங்க கிடையாது.